ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேதாளம் சொன்ன கதை திறமசாலி யார் அப்படின்றது. ஆதி விஷ்ணுன்னு ஒருத்தன் இருந்தான். அங்க தேசத்தில் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 3 பிள்ளைங்க இருந்தாங்க. அந்த 3 பேரும் யோகதானன்ற அரசன்ட்ட போய் அரசாங்கத்தில் தங்களுக்கு ஏதாவது வேலை தருமாறு வேண்டிக்கிட்டாங்க. அவர் கேட்டார், நீங்கள் எதில் தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படி நீங்கள் சொன்னாதான் அதுக்கு தகுந்தபடி நான் வந்து தேர்வு செய்ய ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொன்னார் அரசன். ஒருத்தன் சொன்னால், நான் உணவு உண்பதில் நிபுணன். அடுத்தவன் சொன்னால், நான் தூக்கத்தில் திறமசாலி. மூன்றாவதவன் சொன்னால், பெண்களிடம் உரையாடுவதில் நான் ரொம்ப ரொம்ப சிறந்தவன் சொன்னான். மூவரையும் அந்த யோகநாதன்ற அரசன் சோதிக்க நினைச்சான். உணவு நிபுணனை வந்து ஒரு பிராமணன் வீட்டில் போய் சாப்பிடும்படி அனுப்பி வச்சான். தூக்க நிபுணனுக்கு ஒரு பஞ்சனை தயாரிக்க சொல்லி அதில் மலர்களை தூவி தூங்கும்படி சொன்னான். மூன்றாவனை சிறந்த நடன மங்கையிடம் அனுப்பி உரையாட செய்தான். அடுத்த நாள் காலையில அவங்க 3 பேரும் சபைக்கு வந்தாங்க. அவர்களை விசாரிச்சான். நான் உண்ட உணவு சுடுகாட்டு நாற்றம் அடிச்சது அப்படின்னு சொன்னா உணவு உண்டவன். நான் உறங்கும் போது என் உடல் முழுவதும் வலித்தது அப்படின்னு சொன்னா தூக்கத்துல திறமசாலி. என்னுடன் உரையாடி கொண்டிருந்தவங்கெல்லாம் உடலில் ஒரு விதமான வாடை வீசியது அப்படின்னு சொன்னா பெண்களில் உரையாடுவதில் வல்லவன். அதை கேட்ட அரசன் என்ன பண்ணான் அப்படின்னா, உணவு நிபுணனுக்கு உணவு அளித்த ஒரு பிராமணனை கூப்பிட்டு விசாரிச்சான். அதற்கு அவன் சொன்னான், அந்த அரிசி சுடுகாட்டு சாம்பலை உரமாக போட்டதுல இருந்து நிலத்துல இருந்து விளைஞ்சது அப்படின்னு சொன்னான். அடுத்து பஞ்சனை ஏற்பாடு செய்தவனை கூப்பிட்டு விசாரிச்சான். அந்த பஞ்சனையில ஒரு முடி இருந்தது அப்படின்னு சொன்னான். மூன்றாவது நடனமங்கையை கூப்பிட்டு விசாரிச்சான். அது நான் வந்து இடையர் குலத்தை சேர்ந்தவள் அப்படின்னு அவன் சொன்னான். இந்த 3 பேரும் பாராட்டி அரண்மனையில அவர்களுக்கு வேலை கொடுத்தான் அரசன். அந்த மூவரில் யார் திறமசாலி அப்படின்னு கேட்டான் வேதாளம். தூங்கும் போது தன்னிலை உணர்ந்தவன் தான் திறமசாலின்னு சொன்னான் விக்ரமாதித்தன். உடனே வேதாளம் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.